நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது, ஓகேங்களா? இது வந்து ஒரு நியூஸ் வந்து ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் என்று சொல்லக்கூடிய அந்த TNUSRB, ஓகேங்களா? ஸோ அவர்கள் தான் இந்த தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாமுக்கான டேட் வந்து இன்றைக்கி, அதாவது அறிவிக்கை நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று. ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைன் விண்ணப்பம் வந்து எப்போ துவங்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஏழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஓகேங்களா? ஸோ எழுத்து தேர்வு ரிட்டன் எக்ஸாம் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னென்ன பணியிடங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிட்ட வருது, சரிங்களா? பணியிடங்கள் அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எஸ்ஐ எக்ஸாம், அதாவது காவல் சார்பு ஆய்வாளர் தாலுக்கா அண்டு ஆயுதப்படை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து தாலுக்காவில் எடுத்துட்டோம்னா ஒரு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணும், ஆயுதப்படையில் வந்து ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஆறு பணியிடங்கள் இருக்குது. இதில் வந்து ஆண்கள் பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தனித்தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள், ஓகேங்களா? ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து போஸ்ட் வந்து நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் படித்து பாருங்கள். இதுக்கான ஒதுக்கீடு என்ன, ரேஷியோ என்ன, கல்வி தகுதி என்ன, அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் எல்லாமே வந்து வெப்சைட்டில் போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இது இப்போது இன்றைக்கி வந்த ஒரு பிரேக்கிங் நியூஸ். மறக்காமல் காவல் பணியில் சேரக்கூடிய அந்த எய்ம் வச்சுருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த மெட்டீரியல் வீடியோ எல்லாம் போடலாமா, ஓகேங்களா? So previous year question discussion இதெல்லாம் வந்து போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைபை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் வந்து தொடர்ச்சி அப்டேட் பண்ணுவேன். Thank you.